Welcome to SK construction. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம வந்து ரூஃப் காங்கிரீட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அந்த ரூஃப் காங்கிரீட்டுக்கு முன்னாடி என்னென்னலாம் கவனிக்க வேண்டியது. ஃபஸ்ட்டு வந்து சட்ரிங் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அந்த சட்ரிங் ஒர்க்கில் வந்து மட்டம் பார்க்கிறது எப்படி, எதுக்காக நம்ம வந்து மட்டம் பார்க்குறோம், ஸோ அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த முழு வீடியோ வந்து நான் ரெண்டு பாகமாக பிரிக்க போகிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சட்ரிங் ஒர்க்கு, இப்போ பீம் வந்து கம்பி இறக்கிருக்கிறாங்க. ஸோ அது எப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் one way slab, two way slab, காங்கிரீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு பார்ட் வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம காங்கிரீட் வந்து நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பண்ணாங்க, கண்டிப்பாக வந்து ஒரு முழுமையாக ஒரு தகவல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சைட்டு நம்ம மேட்டுப்பாளையம் வந்து நம்ம ஆல்ரெடி தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். அதோட மேட்டுப்பாளையத்தோட சைட்டு தான் நம்ம இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வீடியோவில் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ சட்ரிங் ஒர்க் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து கம்பி ஒர்க்கு போயிட்டுருக்கு. அந்த சட்ரிங் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன கவனிக்கணும்னா, மட்டம் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட் நம்ம செக் பண்ணணும். எதுக்காக நம்ம வந்து மட்டம் வந்து நம்ம வந்து செக் பண்ணுறோன்னு வந்து பார்த்திங்கன்னா, அடுத்த ஃப்ளோர் போகும்போது இதனுடைய பேஸ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரே லெவலில் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். ஸோ இல்லைன்னா ஒரு இடத்துல வந்து 2 இன்ச்சு 3 இன்ச்சு ஏற்றத்தாழ்வு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த மட்டம் பார்த்து ஒரே வந்து ஃப்ளாட்டாக இருக்கணும். ஸோ 0 பாயிண்ட் இருக்கணும் இல்லைங்களா? அதுக்காக தான் நம்ம வந்து மட்டம் பார்க்குறோம். அந்த இன்னொரு பர்பஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து பிளாஸ்டிங் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல பூச்சிக்கணம் அதிகமாக வரும், இன்னொரு இடத்துல பூச்சிக்கணம் கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து தவிர்க்கிறதுக்காக தான் மட்டம் வந்து ஸ்லாப் வந்து ஒரே லெவலாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக தான் மட்டை வந்து நம்ம வந்து சரி பார்க்கணும். அந்த மட்டை வந்து எப்படி நம்ம வந்து சரி பார்க்கணும் அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம 6 இன்ச்சு திக்னஸ்க்காக நம்ம வந்து காங்கிரீட் வந்து மார்க் பண்ணியிருப்போம், சாக் பீஸில் மார்க் பண்ணியிருப்போம். அதே லெவல் நம்ம சேம் லெவல் எடுத்துகிட்டு அண்ட் என்டையராக பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம இன்னொரு காலம் இருக்குது. ஸோ அந்த காலத்தில் நம்ம வந்து செக் பண்ண வந்து பார்த்திங்கன்னா இந்த சாக் பீஸ் மார்க் இருக்கும் பாருங்கள். ஸோ இந்தமாதிரி நம்ம எல்லா ஏரியாவிலுமே வந்து என்டையராக எங்கெங்கெல்லாம் நம்ம காலம் இருக்கோ எல்லாத்துலேயும் காலத்தை ஒரு டைம் மார்க் பண்ணிவிட்டு டொயின் கட்டிட்டு நம்ம வந்து 6 இன்ச்சு திக்னஸ் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு என்ஷூர் பண்ணிக்கிறது வந்து நல்லது. இப்போ நம்ம வந்து அதை பார்க்கலாம். இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலத்தில் வந்து மார்க் பண்ணியிருப்போம். மார்க் பண்ணியிருக்கோங்களா? ஓகே, அதேமாரி நம்ம அந்த காலத்துலேயே வந்து நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த ஸ்பேனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஷீட்டை நமக்கு எந்த பக்கம் போட்டிருக்காங்க பாருங்க, 3 2 போட்டிருக்காங்களா? ஸோ அப்போ இந்த இதுக்கு நமக்கு ஸ்பேன் இருந்தனால நம்ம செக் பண்ணும்போது கீழே அட்ஜஸ்ட்மெண்ட் பார்க்கணும். ஸோ இந்த பைப் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 6 இன்ச்சு காங்கிரீட்டுக்காக கட் பண்ணியிருக்கோம். இதை நம்ம வந்து நூலில் செக் பண்ணும்போது எப்படி கரெக்டாக இருக்கா மட்டம் பார்க்குறது எப்படின்னு பாருங்களாம். ஓகேங்களா? லெவல் கரெக்டாக இருக்குங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அங்கே வைங்க. அடுத்த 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 ஸ்பேனில் சரி இங்கே வாங்க, அடுத்த இடத்துல வைங்க. ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்
இது லைட்டாக.
Okay, next.
ஓகே, நம்ம இந்த மாரி தான் நம்ம வந்து பைப் வச்சு என்டையராக வந்து நம்ம எல்லா ரூமுமே வந்து நம்ம செக் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி செக் பண்ணுறது வந்து மிகவும் நல்லது. இந்த வீடியோவில் வந்து இது முக்கியமாக இந்த மாதிரி நம்ம கவனிக்க வேண்டியது. ஸோ மட்டம் எதுக்காக தான் பார்க்குறோம்? மட்டம் பார்க்கறதுக்கான ரீசன் வந்து நம்மளுடைய ரூஃபோட மட்டம் வந்து ஒரே லெவலாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து நம்ம செக் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு விஷயம் நம்ம என்ன செக் பண்ண வந்து பார்த்திங்கன்னா, பீம் வந்து நமக்கு வந்து டிஃப்ரெண்ட் பீம் இருக்கும். ஸோ ஒன்று வந்து 1.25 அடி பீம் இருக்கும், இன்னொன்று வந்து 1.5 அடி பீம் இருக்கும், இன்னொன்று ஒரு அடி பீம் இருக்கும். நம்ம டாப் லெவல் 6 இன்ச்சு நம்ம காங்கிரீட் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அதான் நமக்கு டாப் லெவல். ஸோ அதுலேருந்து நம்ம வந்து பாட்டம் வந்து இறங்கியிருக்கும், இன்னொன்று ஏறி இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த 6 இன்ச்சு நம்ம மெயின்டைன் பண்ணும்போது அதுக்கப்புறம் அந்த டேப் வச்சு நம்ம பீமோட டெப்த்து வந்து நம்ம எவ்வளோங்கிறது என்ஷூர் பண்ணிக்கலாம், அது கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இது 1.25 அடி பீம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் கரெக்டாக பார்த்தா தெரியும், 1.25 அடி பீம். இது வந்து 5 இன்ச்சு இருக்குங்களா? ஸோ 1 அடி 3 இன்ச்சுங்க. இது வந்து 1.25 அடி பீம் வந்து நம்ம கரெக்டாக வந்து நம்ம மெயின்டைன் ஆகுது. அதே மாதிரி டேப் எடுங்க, டேப் எடுத்து ஸ்லாப் மேலே வைங்க. ஸோ நம்ம இப்படி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு நமக்கு வந்து கீழே ஸ்லாப்லேருந்து பார்த்தா நமக்கு 6 இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட்டுக்காக மெயின்டைன் ஆகும். ஸோ இப்போ நம்ம இந்த மாதிரி அக்யூரன்ஸியே நம்ம வந்து ஒவ்வொரு பீமும் வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கிறது வந்து மிகவும் நல்லது. இதெல்லாம் வந்து பார்த்தா நமக்கு 1.75 அடி பீமு. ஸோ அப்போ 1.75 பீமு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப டெப்த்தாக இருக்கும். 1.25ங்கிறது அதில் கொஞ்சம் மேலே இருக்கும். ஸோ அந்த மாதிரி டாப் லெவல் 6 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம வந்து 1.25 அடி பீமா 1 அடி பீமான்னு சொல்லிட்டு நம்ம டொயின் பிடிச்சி செக் பண்ணிக்கிறது மிகவும் நல்லது.
மட்டம். ஆ.
கொஞ்சம் வருங்க.
அப்படியே வந்து இந்த பக்கம் மூணும் பார்த்துக்கணும்.
ஆ. இப்போ வந்து நமக்கு 1.75 அடி பீமு. ஸோ இந்த பீம் வந்து நம்ம செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டேப் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், நமக்கு கரெக்டாக அந்த வாலில் வந்து டச் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இங்கே வந்து நம்ம செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா 21 இன்ச்சு இருக்குங்களா? ஸோ 1.75க்கு நமக்கு எக்ஸாக்டாக நமக்கு வந்து மெஷர்மெண்ட் இருக்கும். அதேமாரி நம்மளுடைய இப்போ நம்ம ஷீட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். அதுலேருந்து என்டையராக வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சுக்கு கரெக்டாக அந்த நூல் இருக்கும்.
நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1.5 அடி பீம் வந்து நம்ம செக் பண்ணுறோம். அது நமக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள். ஸோ 18 இன்ச்சு நமக்கு வந்து எக்ஸாக்டாக மெஷர்மெண்ட் இருக்குது. ஸோ நம்ம காங்கிரீட் திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சுக்கு மார்க்கிங்கில் இருக்குது. ஸோ இந்தமாதிரி நம்ம என்டையராக வந்து ஒரு அடி பீம் இருக்கும், 1.75 இருக்கும், 1.25 இருக்கும். நம்ம டாப் லெவல் ஒரே லெவல் மெயின்டைன் பண்ணுறதுனால நமக்குடைய பீமோட சைஸ் நமக்கு வந்து ஒரே மாதிரி காங்கிரீட்டு பீம் எல்லாமே வந்து ஒரே லெவல் மெயின்டைன் ஆகும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்திங்கன்னா, அடுத்து நம்ம வந்து பீம் வந்து இறக்க போகிறோம். ஸோ அந்த பீம் கட்டினதில் பீம் இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் கவனிக்க வேண்டியது அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து சென்ட்ரிங் வந்து எப்படி பண்ணியிருக்கிறாங்க, ஸோ அது எப்படி நம்ம லெவல் பார்த்தோம் அப்படிங்கிறது பார்த்தோம் இல்லைங்களா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி பீம் வந்து எல்லாம் ரெடி பண்ணி கட்டி எல்லாம் ரெடியாக வச்சுட்டாங்க. இந்த பீம் வந்து ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டு நம்ம ஸ்ட்ரக்சரல் டிசைனில் எப்படி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சங்கன் ஸ்லாப்லாம் கொடுத்துருக்குறோம், எதுக்காக சங்கன் ஸ்லாப்லாம் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்தா பிடிச்சிக்கோ, நான் தெரியணும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீம் வந்து பார்க்க போகிறோம். அந்த பீம் வந்து டைப் ஆஃப் பீம் வந்து நிறைய இருக்குது. சிம்பிளி சப்போர்ட் பீம் இருக்குது, கேண்டிலிவர் பீம் இருக்குது, ஃபிக்ஸடு பீம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைப் ஆஃப் பீம் இருக்குது. நம்ம சைட் கண்டிஷனில் என்னென்ன பீம் கொடுத்துருக்குறாங்க, ஸோ பிரைமரி பீம் எது, செகண்டரி பீம் எது அப்படின்னு நம்ம செக் பண்ண போகிறோம். அதேமாதிரி நம்ம ஸ்ட்ரக்சரல் டிசைனில் எப்படி நம்ம வந்து ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நம்ம செக் பண்ண போகிறோம். ஸோ வாங்க, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பீம் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம இது நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 1.25 அடி பீம். ஸோ இது நமக்கு வந்து த்ரூ அவுட் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். இது வந்து கண்டினியூஸ் பீம்னு சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே காலம் இருக்குது, காலம் வந்து கண்டினியூஸாக வரதுனால இது நம்ம வந்து கண்டினியூஸ் பீம்னு சொல்லுவோம். ஸோ இந்த பீமில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் ராடு வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க, பாட்டம் ராடு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணலாம். இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிட்ட வாப்பா. ஸோ இது வந்து டாப் ராடு, இது bottom rod. So top rod வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு என்ன ராடு கொடுத்துருக்காங்க. ஸோ டிராயிங்கில் வந்து என்ன ராடு 16னா 16 கொடுத்துருக்கணும். ஸோ பாட்டத்தில் என்ன ராடு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லோடு கேரி ஆகிற மாதிரி நமக்கு வந்து டிசைனில் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எக்ஸ்ட்ரா பார்னு சொல்லுவாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா பார் வந்து பார்த்தீங்கன்னா 12 mm கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இந்த காலம் டு இந்த காலம் வந்து ஒரு 10 அடி இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு 3ல் ஒரு பங்கை வந்து நம்ம வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படிங்கும்போது ஒரு 3.25 அடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பார்னு சொல்லுவாங்க இதுக்கு வந்து. ஸோ இந்த எக்ஸ்ட்ரா பார் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எக்ஸ்ட்ரா பார் வந்து இது எண்டு ஸ்பேனு, இங்கே நம்ம அந்த காலத்துக்கு அது இது வந்து எண்டு ஸ்பேன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டு எண்டு ஸ்பேன். ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மிட் ஸ்பேன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம சிம்பிள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லோடு வந்து இந்த ரெண்டு காலத்து இடையில வந்து பார்த்தீங்கன்னா லோடு வந்து இப்படி வந்து வளையும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அடியில் வந்து நமக்கு சப்போர்ட் வேணும். அது வந்து நம்ம வந்து மிட் ஸ்பேன்னு சொல்லுவாங்க. ஸோ மிட் ஸ்பேனில் நமக்கு வந்து 2 பார் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டாப்பில் 2 12 கொடுத்துருக்காங்க, பாட்டத்துலேயே வந்து 2 12 கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செக் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு வந்து ஸ்லப்ஸ் வந்து 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு நம்ம வந்து கொடுத்துருக்காங்களா? 1.25னா 1.25க்கான நம்ம ஸ்டிரப்ஸ் வேணும். ஸோ அந்தமாதிரி வந்து இந்த ஹூக்கெல்லாம் கரெக்டாக வளைச்சிருக்காங்களா? 130 டிகிரிக்கு வந்து நம்ம ஹூக் வளைச்சிருக்கணும். ஸோ அந்த ஹூக்கெல்லாம் வளைச்சிருக்காங்கன்னு செக் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சுக்கு நம்ம வந்து ஸ்பேஸ் வைக்கணும். ஸோ அந்த டேப் கொடுங்க மேஸ்திரி, டேப்பு. ஸோ இப்போ நம்ம அந்த ரிங்ஸ் நம்ம செக் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சுக்கு ஒன்று இருக்கும். ஸோ நம்ம லாஸ்ட் வரைக்கும் நம்ம எடுத்து பார்த்தாலும் தெரியும் நமக்கு. ஸோ 6, 12, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 18, சரிங்களா? 18, 2, அப்புறம் 2, ஸோ 31, 3. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ 6 இன்ச்சுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துறதுனால நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமரி ராடு, மெயின் ராடு எது நம்ம வந்து செக் பண்ணணும். ஸோ இந்த மெயின் பீம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது நமக்கு வந்து லாங்கஸ்ட் ஸ்பேனாக இருக்குது. ஸோ இதான் நமக்கு வந்து மெயின் பீம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 அடி 60 அடி இருக்குன்னா நம்மளுடைய கம்பியோட லென்த்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 அடி, 39.9 அந்த மாதிரி தான் நமக்கு வந்து இருக்கும். ஸோ அக்யூரஸி 40 அடி இருக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது லேப்பிங் வந்து கொடுக்கணும். ஸோ டாப்பில் வந்து நம்ம இங்கே லேப்பிங் கொடுக்கணும், பாட்டத்தில் வந்து இங்கே லேப்பிங் கொடுக்கணும். ஸோ பாட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு காலத்துக்கும் சென்டரில் நமக்கு இங்கே வந்து லேப்பிங் வரும். ஸோ இங்கே லேப் பண்ணியிருப்பாங்க பாருங்கள், இதான் வந்து லேப்பிங் லென்த்துன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து கிங் அடித்து அந்த ராடை வந்து இங்கே வந்து ஏற்றிருப்பாங்க. இந்த ராடு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து இந்த ஒரு 2 அடிக்கு 3 அடிக்கு வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. ஸோ இதான் வந்து நம்ம இப்படி தான் நம்ம கொடுத்தாகணும். ஏன்னா அந்த லோடு வந்து எக்ஸ்ட்ரா வரும் நமக்கு, அது வரைக்கும் நமக்கு வந்து கேரி ஆகும். அதேமாரி டாப்பில் எங்கே கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்கன்னா காலத்தோட பக்கத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம அதை நம்ம போகும்போது காமிக்கலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் லாங் பைக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, ஸோ இது வந்து நமக்கு வந்து மெயின் பீமாக கொடுத்துருக்குறாங்க. இந்த பீமில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து செகண்டரி பீம்னு சொல்லுவோம். ஸோ இந்த பீம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்டரி பீம். இந்த மெயின் பீமுக்கு மேலே வந்து செகண்டரி பீம் உட்கார வைக்கணும். ஸோ அதை பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு, இது வந்து மெயின் பீமு, இது வந்து secondary beam. So secondary beam வந்து மெயின் பீமுக்கு மேலே உட்காரணும். அந்த பீம் வந்து அடியில் பார்த்தீங்கன்னா அடியிலே வந்து பாட்டத்துலேயே வந்து அதுக்கு அடிக்கம்பிக்கு மேலே தான் உட்காரும். ஸோ நம்ம ரெண்டு பக்கமே எல் அடிச்சிருப்போம். ஸோ எல்லுங்கிறது டெவலப்மெண்ட் லென்த்து. ஸோ அந்த எல் வந்து நம்ம வந்து 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ அது நல்லா பைண்டிங் பண்ணணும். ஸோ நமக்கு முக்கியமாக கவனிக்க வேண்டியது பைண்டிங் தான். ஸோ பைண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நம்ம கட்டு கம்பி போட்டு நல்லா இறுக்கி கட்டணும். ஸோ இதான் வந்து பிரைமரி பீம், இது செகண்டரி பீம். பிரைமரி பீமுக்கு மேலே செகண்டரி பீம் வந்து உட்கார வைக்கணும். அப்போ தான் அந்த லோடு வந்து இழுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீம் வந்து கொஞ்சம் இழுத்து கொடுக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல் வந்து கம்பல்சரி அடிச்சிருக்கணும். பாட்டமும் டாப்பு ரெண்டுமே வந்து எல் அடிச்சிருப்போம். அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இதுக்கு பேர் வந்து ஸ்பேசர் பிட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மெயின் பீமுக்கு மேலே வந்து அடியில் நம்ம எக்ஸ்ட்ரா பார் கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த பார் வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு 16 mm அந்த மாதிரி நமக்கு வந்து ராடு வந்து கட் பண்ணி ஒரு 7 இன்ச்சு 9 இன்ச்சு கட் பண்ணி இந்த மாதிரி வந்து ஒரு 2 அடிக்கு 2 அடிக்கு வந்து ஒரு ஸ்பேசர் பிட்டு கொடுத்து நம்ம வந்து அடியில் வந்து ஒரு கம்பி வந்து பாட்டம் வைக்கணும். ஸோ டாப்பில் நம்ம என்ன கொடுத்துருக்குறாங்க, பாட்டமில் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லிட்டு, ஸோ இது வந்து ஸ்பேசர் பிட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து கொடுத்துக்கிறது வந்து நல்லது. இதே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம பீம் இறக்கலை. ஸோ இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாமே வந்து செக் பண்ணிக்கணும். ஸோ பீம் டாப் என்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸ்ட்ரா என்ன கொடுத்துருக்காங்க, சிரப்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா, சிரப்ஸில் வந்து அந்த பைண்டிங்லாம் கரெக்டாக பண்ணியிருக்காங்களா, ஹூக் வந்து கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத வந்து ஒரு டைம் இன்ஸ்பெக்ட் பண்ணிக்கிறது வந்து நல்லது. ஏன்னா இறக்குறதுக்கு அப்புறம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம இதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இந்த ஃபிக்ஸ்டு பீம் சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த காலம் டு இந்த காலம் வந்து இந்த பீம் வந்து 1.75 பீமு. இந்த காலம் டு இந்த காலம் வந்து பீம் வந்து இதோட க்ளோஸ் ஆயிடுச்சு. இது வந்து 1.75, இது வந்து 1.25.
ஃபோன் வருது.
ஸோ இது நம்ம வந்து ஃபிக்ஸ்டு பீம்னு சொல்கிறோம். ஏன் ஃபிக்ஸ்டு பீம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீம் வந்து இதுக்கு மேலே வந்து நமக்கு அதிகமாக போகாது. ஏன்னா இந்த 1.75 பீம் இது வந்து வருது, இது வந்து பார்த்தீங்கன்னா 1.25 பீம். ஸோ இந்த பீம் வந்து இதோட க்ளோஸ் ஆகிடுது. இந்த காத்தோட க்ளோஸ் ஆகும்போது இதுக்கு அந்தாண்ட நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா பார் வந்து வராது. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணால் கம்பி வேணால் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா நீட்டி விட்டுருப்போம். ஸோ எப்பயுமே ஒரு பீம் வந்து முடியுதுன்னா அதோட விடாமல் பாட்டத்தில் வந்து அதோட க்ளோஸ் பண்ணி விட்டு டாப்பில் வந்து எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி வந்து ஒரு 1.5 அடிக்கு 2 அடிக்கு வந்து எக்ஸ்ட்ரா பார் வந்து நம்ம வந்து நீட்டி விடணும். ஸோ இது வந்து ஃபிக்ஸ்டு பீம்னு சொல்லுவோம். ஸோ ஒரு பீமுக்கு மேலே இன்னொரு பீம் வந்துச்சுன்னா செகண்டரி பீம்னு சொல்கிறோம். இந்த பீம்லேருந்து இன்னொரு பீம் வந்து நமக்கு மாறி போகும்போது அது வந்து ஃபிக்ஸ்டு பீம்னு சொல்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன கவனிக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் வச்சு நம்ம வந்து பாட்டமில் வந்து எக்ஸ்ட்ரா பார் வந்து கொடுத்துருப்போம். ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது. டாப்பில் என்ன ராடு கொடுத்துருக்காங்க, பாட்டம் ராடு கொடுத்துருக்காங்க. இந்த ராடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடியில் வந்து 20 mm கொடுத்துருக்காங்க, இது 16 mm கொடுத்துருக்காங்க. ஸோ அது மாதிரி நமக்கு வந்து பீம் நமக்கு ஸ்ட்ரக்சரல் டிசைன் என்ன கொடுத்துருக்காங்களோ ஸோ அந்த பிரகாரம் தான் நம்ம வந்து என்ன பண்ணால் பீம் வந்து கட்டணும் நம்ம. அதுக்கப்புறம் நம்ம வந்து சிம்பிளி சப்போர்ட்டட் பீம்னு சொல்லுவோம். ஸோ சிம்பிளி சப்போர்ட்டட் பீம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த காலம் இருக்குது, இந்த காலம் இருக்குது. ஸோ இதுக்கு தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பீம் எதுவும் இல்லை இடையில எதுவும். ஸோ அப்போ இந்த ரெண்டு பீமுக்கு உள்ளது வந்து சிம்பிளி சப்போர்ட்டட் பீம் சொல்லுவோம். அந்த பீம் இப்போ இந்த கட்டிட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ அங்கேயே நமக்கு லோடு இருக்குது, இந்த பக்கம் லோடு இருக்குது. இடையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு கீழே இறங்குன மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து சிம்பிளி சப்போர்ட்டட் பீம் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு நமக்கு எக்ஸ்ட்ரா பார் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது.
என் முகத்தெல்லாம்.
ஸோ கேண்டிலிவர் பீம் என்னங்கிறது பார்த்தீங்கன்னா, ஸோ இது நமக்கு காலம் தான் நமக்கு காலம் எண்டாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா எதுவுமே காலம் கிடையாது. அப்போது இந்த பீம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட்டாக வருது. இது த்ரூ அவுட்டாக வந்து எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து வரும். இது நமக்கு வந்து கேண்டிலிவர் பீம்னு சொல்லுவாங்க. இந்த கேண்டிலிவர் வந்து பீம் வந்து பார்த்தீங்கன்னா லோடு வந்து எப்படி நம்ம சப்போர்ட் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம ஸ்ட்ரக்சர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பிரகாரம் டாப் என்ன ராடு, பாட்டம் ராடு, என்ன எக்ஸ்ட்ரா பார்னு. இதுக்கு எக்ஸ்ட்ரா பார்னு போடல, இனிமேல் தான் அது போடுவாங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ தான் பீம் வந்து கட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பீம் இறக்குறதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு டைம் நம்ம வந்து செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சங்கன் ஸ்லாப் வந்து கொடுத்துருப்போம். யோப்பா. ஸோ நம்ம ஏன் வந்து சங்கன் ஸ்லாப் வந்து கொடுக்குறோன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் போட்டாச்சு, அடுத்து நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போக போகிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 9 இன்ச்சு நம்ம இறக்கி நம்ம டவுன் பண்ணிக்குவோம். அதில் நம்ம 6 இன்ச்சு போயிடும் இல்லைங்களா? ஸோ நம்ம வந்து நம்ம டாய்லெட் ஏரியா இருக்கு இல்லைங்களா, அது வந்து நமக்கு தண்ணி எதுவும் நம்ம பெட்ரூம்லையோ நமக்கு எதுவும் வெளியே வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த சங்கன் ஸ்லாப் வந்து யூஸ் பண்ணுறோம். இதுவே நமக்கு வந்து ஃப்ளோர் வந்து ஒரே மட்டமாச்சுன்னா நம்ம மறுபடியும் பைப் லைன்லாம் போடும்போது அந்த ஃப்ளோர் வந்து ரைஸ் ஆகிடும். அப்படிங்கும்போது நம்ம உள்ளே நம்ம யூஸ் பண்ணுற தண்ணி எல்லாமே வந்து நமக்கு ரூமுக்குள்ளே வரும். ஸோ அந்த மாரி வந்து தவறு வந்து நடக்காமல் இருக்கிறதுக்காக தான் சங்கன் ஸ்லாப் போட்டோம்னா நம்ம அந்த 6 inch pipe, outlet pipe, inlet pipe எல்லாமே இந்த சங்கன் ஸ்லாப்புக்குள்ளே போயிட்டு மேலே வந்து நமக்கு ஃப்ளோர் மட்டத்துக்கு வந்துடும். ஸோ அப்போ உள்ளே இருக்க தண்ணி வந்து வெளியில் வராது, வெளியே இருக்க தண்ணி வந்து உள்ளேயும் போகாது. ஸோ இதுக்காக தான் நம்ம வந்து சங்கன் ஸ்லாப் வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம பீம் வந்து இன்னும் இறக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் கவனிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஒன் வே ஸ்லாப் என்ன, டூ வே ஸ்லாப் என்ன, எந்த ஸ்லாபுக்கு ஒன் வே ஸ்லாப் வருது, எந்த ஸ்லாபுக்கு டூ வே ஸ்லாப் வருதுங்கிறது நம்ம நெக்ஸ்ட் பார்ட் 2 வீடியோல வந்து நம்ம கண்டினியூ பண்ண.
ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது நமக்கு வந்து மெயின் பீமு, இது நமக்கு மெயின் பீமு, இது வந்து நமக்கு வந்து செகண்டரி பீம். ஸோ அந்த மெயின் பீம் வந்து செகண்டரி பீம் வச்சிருக்கிறோம். ஆனால் இடையில வந்து எந்த காலம் இல்லை. அந்த சைடு ஒரு காலம் இருக்குது, இந்த சைடு ஒரு காலம் இருக்குது, இடையில எதுவும் காலம் இல்லை. ஸோ அப்போ அந்த இடையில காலம் இல்லாத இடத்துல நம்ம என்னன்னா வீராடுன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வீராடுங்கிறது நமக்கு இங்கே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது ஜூம் பண்ணி காட்டுப்பா, வி டைப்பில் இருக்கா பாரு. இந்த மாரி வந்து ரெண்டு 16 mm வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இது சென்டராகவும் இதுக்கு இந்த சைடு வந்து 130 டிகிரி 45 டிகிரி வந்து ஆங்கிள் வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. கட்டிடுங்க. ஸோ இது வந்து we type ராடுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வந்து காலம் சப்போர்ட் இல்லாத இடத்துல இந்த இடத்துல செகண்டரி பீம் வரும்போது அந்த இடத்துல வந்து நம்ம we type rod வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமாக என்சூர் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நமக்கு வந்து டாப் ராடு, பின் ராடு வடிச்சு, எக்ஸ்ட்ரா பாரு, பாட்டம் ராடு. ஸோ இதெல்லாம் நம்ம கரெக்டாக கொடுத்துருக்காங்களா வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கணும்.